கேள்வி ஒன்றாக இருந்தாலும் பதில் எப்படியா இருக்கும்? ஆளுக்கு ஏற்ற மாதிரி மாறுபடும். நேரில் வந்துட்டால் என்ன பண்ணிடலாம்? எல்லா கேள்வியும் கேட்டு தெளிவாக. அதுக்கு தான் சத்சங்கம். என்னுடைய நோக்கமெல்லாம் மனிதர்கள் எல்லாம் மகிழ்ச்சியாக இருக்கணும், அவ்வளோதான். நடக்கிறதெல்லாம் கடவுள் சித்தம்னா சுதந்திரம் எங்கே இருக்குதுன்ட்டு. யாருன்னா கடவுள் சித்தட்டு சும்மா உட்காந்துக்கிறீங்க? ஏன்னா சும்மா கடவுள் தான் எல்லாம் தான் செய்கிறாருன்ட்டு சும்மா உட்காந்துக்கிறோம் எவனா உண்டா? கடவுள் பேரால் வாழ்கிறவனே கூட நாங்கிற கடவுள் தான் எல்லாத்தையும் காப்பாற்றுது, கடவுள் அருள் ஆசி வழங்குறேன்ற நானே கூட வேலை செஞ்சு தானே ஆகணும். எவனா இருந்தாலும் என்ன தான் பண்ணி ஆகணும்? உழைச்சி தானே ஆகணும். நம்ம சுதந்திரம் இல்லாமல் இருக்குது. சுதந்திரம் இருக்குது, அதை நான் எப்படி பயன்படுத்திக்கிறேன்னு இருக்குது. கடவுள் நமக்கு கொடுத்த பெரிய வரம் அல்லது பெரிய சாபம் என்னடான்னா சுதந்திரம் தான். கடவுள் நம்ம விலங்குகளுக்கெல்லாம் அந்த சுதந்திரம் கொடுக்கல. சுதந்திரம் கொடுக்கலன்னா அதால் சிந்திச்சு அது பெருசாக வாழ முடியாது. கூடு கட்டும், ஆனால் அதுக்கு மேலே இல்லை. அதால் அதுக்கு கூ இப்போ நிறைய பேர் சொல்லிங்களா, தூக்குனாங்குருவி கூடு கட்டும், தூக்குனாங்குருவி கூடு கட்டும்லாம். பாம்பு உள்ளே போனால் அப்படி கிடையாது. நம்ம பாம்பு வர்றதுக்கு முன்னாடி வலை வச்சு வச்சுருப்போம், கண்ணாடி குண்டை வச்சுப்போம் பாம்பு வராத மாதிரி. இல்லை பாம்பு வரப்போதுன்னு பூண்டு எடுத்து போடுவோம். இல்லை பாம்பு வந்தால் அடிக்கிறதுக்குன்னு பாய்சன்லாம் கண்டுபிடிச்சி வச்சுருப்போம். எலி போய் அடிக்கிறதுக்கு மருந்து கண்டுபிடிச்சி வச்சுருவோம். எந்த பறவைகளும் அந்த மாதிரிலாம் செய்யாது. கூடு கட்டுது, கூடு கட்டுது, கூடு கட்டுது அவன் அதுக்கு மேலே இல்லை. பன்னியை கூடு கட்டி வாழுமா, காட்டு பன்னியெல்லாம் பழம் பழம் நோண்டி வாழுமா. ஆனால் அதெல்லாம் என்ன பண்ண முடியாது. மழை காலங்களில் இல்லை பெரிய சேதாரங்களில் பாறை சரிவுள்ள அதெல்லாம் காப்பாற்றிக்கிறதுக்கு முடியாது. நாம் இயற்கையை நிறைய வெற்றி பெற்றுக்கிறோம். கடலில் பயணம் பண்ணுறோம், காற்றுல மிதக்கிறோம், மேலே ஒரு நாடு விட்டு ஒரு நாடுகளோடு பேசுகிறோம். இன்றைக்கி உலகத்தை சின்னதாக்கி ஃபோனில் இருந்து வந்து வச்சுங்கிறோம். எல்லாத்தையும் என்ன செய்ய முடியுது? எல்லோரும் கூடவும் பேசலாம் முடியுது. அந்தளவுக்கு நம்ம வளர்ந்துருக்கோம். இதெல்லாம் எதனால் செஞ்சோம்னா சுதந்திரம்னால தான். சுதந்திரம் ஒன்று நமக்கு இல்லைன்னா இதெல்லாம் நம்ம படைச்சே இருக்க மாட்டோம். இப்படி ஒன்று நினச்சி கூட பார்க்க மாட்டோம். நாமளாவே அடிமையாக இருக்கிறோம், அவ்வளோதான். நாமளாவே மதம் சொல்லி சடங்கு சொல்லி நாமெல்லாம் ஒரு ஒரு குரூப் ஆஃப் பீப்புள், அவங்களாம் ஒரு குரூப் ஆஃப் பீப்புள். நமக்கு அவங்க முட்டாள்தனமானவங்க, அவங்க அவங்களோட நம்ம சிறந்தவங்க, நம்மளோட அவங்க மட்டமானவங்க. இப்படி தான் இதெல்லாம் யார் பண்ணி வச்சுக்கிறோம்? அதனால் கடவுள் சுதந்திரம் தான் குத்துக்கிறாரு. சுதந்திரம் குத்துனா தான் நம்ம என்ன பண்ணுகிறோம்? நல்லாவும் இருக்கிறோம், கேடுகட்டும் போய்க்கிறோம். ரெண்டுக்குமே காரணம் என்ன? நம்ம சுதந்திர சுதந்திரம் நமக்கு கொடுக்கலன்னா நம்மளால் என்ன பண்ணிருக்க முடியாது, மேலும் வளர்ச்சி அடைஞ்சிருக்க முடியாது. நமக்கு கொடுத்த சுதந்திரத்துக்கு இன்னொரு பேர் பகுத்தறிவு. நம்ம என்ன பண்ணிக்கலாம்? வேண்டப்பட்டதை செஞ்சுக்கலாம், செய்யாமல் விடலாம்.
நல்லா இருங்க, சிறப்பாக இருங்க, கொண்டாட்டமாக இருங்க. உங்களை நீங்கள் மதிப்பு மிகுந்தவராக மாற்றுறது உங்கள் கையில் தான் இருக்குது. நல்லா இருங்க. நான் ஒரு வாய்ப்பு, என்னை பயன்படுத்திக்கலாம். நல்லது.